நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒத்த கேள்விதான். ஓட்டமெடுத்த கனிமொழி அவர்கள், பறிபோகும் ஆட்சி, பதற்றத்தில் திமுக. முதல்ல அக்கா கனிமொழி அவர்கள் ஓட்டம் எடுக்கின்ற வீடியோவை பாருங்க. அதற்கு பிறகு ஆட்சி எப்படி பறிபோகுது, ஏன் திமுக பதட்டத்தில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம விரிவாகவே பார்க்கலாமே.
பாலியல் பலாத்காரத்துல இருந்து
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
அக்கா கிட்ட கேட்கின்ற கேள்வி என்ன? கோவை மாணவியினுடைய பாலியல் வன்புணர்வு சம்பவம் தொடர்பாக கேள்வி கேட்கிறாங்க. அக்காவுடைய முகத்தை பார்த்தீங்களா? செய்தியாளர் கேள்வி கேட்ட பிறகு எத்தனை கோணல் மாணலாக மாறுது பார்த்தீங்களா இல்லையா? ஏன் கடந்த ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்கின்ற பொழுது மெழுகுவத்தி ஏந்திக்கிட்டு ஊர்வலம் போனீங்க. ஆடா, தமிழ்நாட்டில் நடக்கலனா கூட பரவாயில்ல, உத்தரப்பிரதேசம், காஷ்மீர் என்று சொல்லிட்டு மற்ற மாநிலங்களில் இது மாதிரியான பாலியல் வன்புணர்வு நடக்கின்ற பொழுதெல்லாம் ஊர்வலம் போனவங்க தான் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக மாதம் ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் பாலியல் வன்புணர்வு சீண்டல்கள் நடந்திருக்கிறது, பாலியல் அத்துமீறல்கள் நடந்திருக்கிறது, பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டு பாலியல் வன்புணர்வுகள் நடக்கிறது. இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வுகள் நடப்பதற்கு என்ன காரணம்? அது மட்டும் கிடையாது, அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் கோவை மாணவி சம்பவம் தொடர்பாக கேள்வி கேட்டாங்க. ஆனா அக்காவை விடுற மாதிரி இல்ல செய்தியாளர்கள். மீண்டும் மீண்டும் அவங்க இடத்துல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமா இல்லையா? அதற்காக அக்கா கனிமொழி அவர்கள் உருட்டுனாங்க பாருங்க. அந்த உருட்டுல செய்தியாளர்கள் கடும் கோபம் அடைஞ்சிட்டாங்க. என்ன உருட்டுனாங்க தெரியுமா? இந்த பாலியல் சீண்டலை பொறுத்த வரைக்கும் அது ஆணுக்கு நடந்தாலும் சரி பெண்ணுக்கு நடந்தாலும் சரி கண்டிக்கப்பட வேண்டியது. ஓகே, இப்போ முதலமைச்சரை வந்து பாத்தீங்கன்னா நாம ஏன் கண்டிக்கல, திமுக ஆட்சியை நம்ம கண்டிக்கல அப்படின்னு கேட்டா, நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம கண்டிக்கலாம். ஆனா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்து விட்டார். இப்படி நடவடிக்கை எடுத்து விட்ட பிறகு நாம் என்ன கண்டிக்க வேண்டியது இருக்கிறது? அது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வு செய்யறாங்க. ஆனால் பாலியல் வன்புணர்வு நிகழ்ந்து விட்ட பிறகு அந்த பெண்ணையே குற்றவாளி ஆக்குவது கடும் குற்றத்துக்கு சமம். இந்த மாதிரி பெண்ணையே குற்றவாளி ஆக்குறாங்க இல்லையா, அவங்கள நாம கண்டிக்கணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாங்க. தமிழ்நாட்டு மக்களா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, திமுகவிடம் இருந்து எதிர்பார்ப்பது ஒன்னே ஒண்ணுதானுங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாலியல் வன்புணர்வுகள் நடக்காம தடுக்கணும். நடந்து விட்ட பிறகு நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சிடுமா? இல்ல அந்த பெண் கற்பிழந்து விட்டால் என்று பழி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே. ஏன்னா பெண் மீதே பழி போட்டு குற்றவாளியை காப்பாற்றுகின்ற சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கிறது. அதுலேயும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் தான் வந்து அதிகப்படியாக இந்த பொண்ணியை 11 மணிக்கு மேல வெளியே போனாங்க அப்படின்னு கேட்கறது. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட பெண்கள் கட்டுப்பாடுன்னு இருக்கணும். இன்னைக்கு சமூகம் மாற்றமடைந்திருக்கிறது. பெண்கள் தங்களை தாங்களே காத்துக்கொள்ள வேண்டும். இரவுல நீண்ட நேரம் வெளியில இருக்கக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏன் இரவுல நீண்ட நேரம் வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார். ஸோ இவங்க மீதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கொங்கு ஈஸ்வரன் மீது நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுவாரா? அப்புறம் கொங்கு வெள்ளாள சமூகத்தினுடைய வாக்கானது திமுக கிடைக்காம போயிடுமே. திருமாவளவன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? அதற்கு பிறகு ஆதிக்குடி சமூகத்தினுடைய வாக்கு கிடைக்குமா? கிடைக்காம போயிடுமே. அதனால அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு எதிராக பேசுவாங்க. அந்த பெண் ஏற்கனவே துன்பப்பட்டு இருக்கின்றால் வெந்த புண்ணுல வேல் பாசுற மாதிரி இவங்க கட்சியில் இருக்கிறவங்க, இவங்க கூட்டணி இருக்கிறவங்களே பேசுவாங்க. ஆனா பொது வழியில வந்து இப்படி பேசுறவங்களே இவங்களே கண்டிப்பாங்களாம். பேசுனது அதிமுக காரனா இருந்தா இன்னாரும் கைது பண்ணிட்டு இருப்பாங்க, பேசுனது பிஜேபி காரனா இருந்தா இன்னாரும் கைது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா பேசுனது இவங்க கட்சிக்காரங்க, இவங்க கூட்டணி கட்சிக்காரங்க. கண்டனத்துடன் வந்து பாத்தீங்கன்னா கடந்து செல்கின்றார்கள். முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா விரைவாக தண்டனை பெற்று தருவதற்காக களத்தில் இறங்கி வேலை பார்க்கிறாராம். அந்த பெண்ணுக்கு மருத்துவ ரீதியாக என்ன ஆலோசனை வழங்கப்பட்டது? அந்த பெண்ணுக்கு இழப்பீடாக என்ன கொடுக்கப்பட்டது? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் பாதிப்படைந்த பெண்ணுக்கு 25 லட்சம் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த பெண்ணுக்காக நீதிமன்றம் சென்றாங்க அதிமுக காரங்க. ஆனா கோவையில் நடந்த சம்பவத்துக்கு அதிமுகவினர் நீதிமன்றம் சென்றாங்களா என்னன்னு தெரியல. பாதிப்படைந்த பெண்ணுக்கு நிவாரணம் வாங்கி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பாதிப்படைந்த பெண்ணினுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கான ஏதாவது ஒரு நிவாரணத்தை வழங்கியிருக்க வேண்டும். தமிழக அரசாங்கமானது ஏதாவது நிவாரணத்தை வழங்கிச்சா? ஒண்ணுமே தெரியலையே. இந்த சமூகத்துல அந்த பெண்ணும் மீண்டெழுந்து வரணும், அதாவது தன்னம்பிக்கை ஏற்பட வேண்டும். கொஞ்சம் பணமும் கொஞ்சம் ஆறுதலும் இருந்தா, தமிழக அரசாங்கத்தினுடைய ஆதரவும் இருந்தா அந்த பெண்ணு இந்த பாலியல் வன்புணர்வுக்கு பிறகு தன்னம்பிக்கையுடன் எழுந்து வரமாட்டாங்களா? அப்போ அந்த பெண்ணுடைய தன்னம்பிக்கை மீண்டு எழ வேண்டும் என்றால் ஏதாவது வந்து நிவாரணங்கள் வழங்கியிருக்கலாம். அண்ணா இந்த அரசாங்கமானது நிவாரணங்கள் வழங்கல. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், சம்பிரதாய போராட்டங்கள் தான். திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கின்ற போராட்டங்கள் இல்லவே இல்லை. ஆனா பெண்கள் இந்த ஆட்சியில பாதுகாப்பா இல்லை என்பதற்கு அனுதினமும் நடக்கின்ற சம்பவங்கள் சாட்சியாவே இருக்குது. திருவள்ளூர்ல 2 மூதாட்டிய ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கிறான்.
அதாவது கிணத்து மேட்டு மேல கொண்டு போய் கொலை பண்ணி போட்டிருக்கான். அவனையும் வந்து பாத்தீங்கன்னா சுட்டு தான் பிடிச்சிருக்குது தமிழக காவல்துறை. அதுவும் மூதாட்டிகள் என்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 80 வயது இருக்கும். அவங்கள ஏன் கொன்னாங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லுவார், தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் 6 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. பெண் என்றால் தமிழகத்தில் அஞ்சித்தான் சாக வேண்டியதாக இருக்குது. வெளியே சுதந்திரமா போக முடியல, பாதுகாப்பா வீடு திரும்ப முடியல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ரோட் ஷோ மற்றும் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல புள்ளி விவரத்துடன் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சமூக விரோத செயல்களும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் எவ்வளவு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு கொண்டு வந்தாரு. நேத்து எவிடன்ஸ் கதிர் எவிடன்ஸ் என்ற அமைப்பின் மூலமாக தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த பிறகு 40% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறதாம். அது மட்டும் இல்ல, வருடா வருடம் தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் கிட்டத்தட்ட 7500 பதியப்படுகிறதாம். அதே மாதிரி பெண்கள் பாதிப்படைகிறாங்க தெரியுமா, அந்த பாதிப்படைகின்ற பெண்களுக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றத்தில் வெற்றி அடைவதோ இல்லை விசாரிக்கப்படுவதோ வந்து 3.3% தானா. 100% 3% வழக்குகள் தான் விசாரணைக்கே வருதாம். அப்ப மற்ற வழக்குகள்லாம் என்ன ஆகுது? காவல்துறையினுடைய தாமதம், அவங்க விசாரிக்க மறுக்கிறாங்க, எஃப்ஐஆர் போட காலதாமதம் ஆகிறது. இதெல்லாம் இருப்பதனால பல பெண்கள் புகார் அளித்தாலும் சரி போதிய ஆதாரம் இல்லாதனால தள்ளுபடி செய்யப்படுகிறது. இரண்டாவது, இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு பெண்கள் பாதிப்படைகின்ற பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளியை கைது பண்ணணும். ஆனால் குற்றவாளியை கைது பண்ணாத காரணத்தினால பாதிப்பு அடைந்த பெண்ணை மிரட்டி கட்ட பஞ்சாயத்து செய்து அந்த வழக்கை வாபஸ் வாங்க வச்சிடறாங்களாம். எவிடன்ஸ் கதிர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அதுலேயும் நீதிமன்றத்திலையும் தீர்வு கிடைக்கல, காவல்துறை இடத்துலையும் தீர்வு கிடைக்கல. அதனால இந்த அறிக்கை அப்படியே முதலமைச்சருக்கு அனுப்ப போறாங்களாம். அது மட்டும் கிடையாது, எஸ்சி எஸ்டி சமூகத்துக்கு எதிராக நடக்கின்ற குற்றங்கள் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து இருக்கிறதாம். பட்டியலின பெண்கள் பாதிப்படைவது அதிகரித்து இருக்கிறதாம். அது மட்டும் கிடையாது, பாதிப்படைஞ்சிருக்காங்கல்ல, பாதிப்படைந்த பெண்ணை வந்து ஆதாரத்தை வெளியிட்டு அவங்களை அசிங்கப்படுத்துறது, பெண் மீதே குற்றச்சாட்டு வைப்பது என்று ஆண் சமூகமோ பெண் சமூகமோ வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்த பெண்ணுக்கு எதிராக களத்தில் இறங்காங்கல்ல.
இந்த மாதிரி பெண்ணுக்கு எதிராகவே களத்துல இறங்குறாங்க தெரியுமா, அவங்க மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கை போட்டு கைது பண்ணீங்கன்னா பாதிப்படைந்த பெண் மீது புகார் தெரிவிக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அந்த பெண்ணிடம் போய் சமரசம் பேச மாட்டாங்க. நாளைக்கு நாம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளையும் உள்ள தள்ளிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அனுதினமும் பாலியல் வன்புணர்வுகள் நடக்கிறது. அதிமுக ஆட்சியை விட 40% அதிகரித்து போச்சு. ஆனா விசாரணைக்கு உரிய நேரத்தில் போறதில்ல, எல்லா வழக்குகளும் விசாரிக்கப்படுறதில்ல. 3% மட்டும்தான் விசாரிக்கப்படுகிறது. அந்த 3% கூட நியாயம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் தெரியல. அதனால திமுக அரசாங்கத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிட்டு எவிடன்ஸ் கதிர் அவர்களே அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இதெல்லாம் பார்த்துட்டு தமிழக முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்னு தெரியல. ரெண்டாவது ஒரு வீடியோ தரேன், இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்களேன்.
இந்த ஆளு ஏன்னா இப்ப இருக்கிற மாவட்ட, நான் எல்லாரையும் சொல்லல, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள்லாம் யாரு? இப்ப தலைமை தேர்தல் அதிகாரி ஒரிசால இருந்து வந்திருக்காங்கன்னா அங்கிருந்தா கூப்பிட்டு வந்திருக்காங்க, இல்ல அகமதாபாத்ல இருந்து கூப்பிட்டு வந்தாங்களா, அல்ல உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்காங்களா? அவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்க அதிகாரிகள் தான். அவங்க ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக போகணும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அவங்களுக்கு இருக்கு. எனவே அவங்க அச்சத்துல அவர்கள் ஆளுங்கட்சியினர் சொல்வதை கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு.
இந்த வீடியோவில் பேசுறவரு அதிமுக வழக்கறிஞர் அணியினுடைய மாநில பொதுச் செயலாளர். இவர் என்ன சொல்றாருன்னு தெரியுதுங்களா? அரசாங்க ஊழியர்களை பார்த்து திமுக பயப்படுகிறது, ஆனா திமுகவை பார்த்து அரசாங்க ஊழியர்கள் பயப்படுறாங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல நாங்களே வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கி வாக்காளருடைய ஒட்டுமொத்த விவரத்தையும் தரோம், எங்க கிட்ட ஃபார்மை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் களத்துல இறங்குறாங்களாம். அரசு அதிகாரி இருக்காங்க, அரசு அதிகாரிகளுக்கு என்னப்பா வெளி மாநிலத்திலிருந்து தான் வந்திருக்காங்க, இந்த மாநிலத்தானே இருக்கிறாங்க, இதை கண்டு ஏன் திமுக பயப்படுது அப்படின்னு சொல்லும்போது திமுக பயப்படுறதுக்கான காரணம் அரசு ஊழியர்களுக்கு திமுக தந்த வாக்குறுதி. சரியான தருணத்தை அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தாங்க. இப்ப அரசு ஊழியர்கிட்ட வந்து அதிகாரம் வந்திருக்குது, வாக்காளர் சிறப்பு திருத்தம். இந்த தருணத்துல திமுக ஏதாவது சதி செய்து கவுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்காளர் பட்டியலை ரெடி பண்ணி வச்சிருந்தது. அதன் மூலமாக 2026 தேர்தல் நடக்கும் என்று பார்த்தாங்க, மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு SIR வந்திருப்பதனால நம்ம ஆட்சி பறிபோகுமோ என்ற பதட்டத்தில் இருக்குது. நம்ம அரசு ஊழியர்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இப்படி நிறைவேற்றாத தருணத்துல அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு இந்த அரசாங்கமான செவி சாய்ப்பதே கிடையாது. அதனால நாங்க யாருன்றத SIRல காட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு சாதகமா இல்லாம உண்மையான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து திமுக எப்படியெல்லாம் போர்ஜரி பண்ணுமோ அந்த மாதிரி இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு இவற்றையெல்லாம் நேர்மையாக வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் நீக்கிட்டாங்கன்னா அப்புறம் திமுக எதை நம்பி இருந்ததோ அது அவுட் ஆயிடுமே. அதனால அரசு ஊழியர்கள் நமக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால, அதனால அரசு ஊழியர்கள் மீது திமுகவுக்கு நம்பிக்கை இல்லையா. அதனால அரசு ஊழியர்கிட்ட போக வேண்டிய ஃபார்ம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக காரன் கைப்பற்றி அவங்களே ஃபில் பண்ணி தருகின்றார்களா. ஆனால் நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு இன்பதுரை அவர்கள் சொல்றாரு. ஸோ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தா இந்நேரம் அரசு ஊழியர்கள் எப்படி திமுக ஆதரவாக களத்தில் இறங்கியிருப்பாங்க? ஏன்னா எப்போதுமே சரி அரசு ஊழியர்கள் 90% திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பெருமைப்பட பேசுறவங்க திமுக காரங்க. ஆனா அந்த திமுக காரங்க இன்னைக்கு அரசு ஊழியர்களை கண்டு பயப்படுறாங்க. ஆனால் நான் அரசு ஊழியர்கிட்ட போய் கேட்டேன். அப்படி கேட்கும்போது நாங்களாம் இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, நேர்மையா பதிவு செய்யலாங்க, இல்லை யார் என்ன தகவல் தராங்களோ, யார் என்ன ஆவணங்கள் தருகின்றார்களோ அந்த ஆவணத்தின் பேரில் தகவலின் பேரில் நாங்க வேலை பார்க்க முடியுங்க, நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஆனா திமுக காரங்க ஏன் பயப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு அரசு ஊழியர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது, திமுகவுக்கு எதிராக நாங்க செயல்படவே மாட்டோங்க அப்படின்னு அரசு ஊழியர்கள் சொல்றாங்க. ஏங்க திமுக எதிராக செயல்பட மாட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அடுத்த முறையும் இவங்க தாங்க ஆட்சிக்கு வருவாங்க, நாங்க ஓட்டு போட மாட்டோங்க, ஆனா திமுக வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஆட்சிக்கு வருங்க, அதனால நாங்க அவங்க சொல்றதை கேட்டு தான் பயந்து வேலை பார்க்கணுங்க, இன்னும் 5 ஆண்டு காலம் அவங்கள கூட தான் குப்பை கொட்டணும், அதனால நாங்க திமுக எதிராக செயல்பட முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கு தெரிஞ்சு போச்சு அதிமுக கூட்டணியில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், இவங்களை பகைச்சிக்கிட்டு நாம என்ன பண்றது அப்படின்னு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பயந்து போய் தான் இந்த SIRல வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. BLO இருக்கிறவங்க திமுகவை கண்டு பயப்படுறாங்க என்பதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதைத்தான் இன்பதுரை அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருப்பார். இங்க அரசு ஊழியர்கள் திமுகவை கண்டு பயப்படுறாங்க, ஆனா அரசு ஊழியர்கள் வந்து திமுக கண்டு பயப்பட வேண்டாம், இன்னும் 5 மாசம் தான் அவங்களுடைய ஆட்சி இருக்குது, அவங்களை கண்டு அஞ்ச வேண்டாம், 5 மாசத்துல அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நிரந்தரமா இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் நாங்க அடுத்தது ஆட்சிக்கு வருவோம், தப்பு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க, ஆனால் தயவு செய்து அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆட்சிக்கு வரமோ இல்லையோ, இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 256 படி எந்த அரசு ஊழியர் தப்பு பண்ணாலும் வழக்கு போட்டு அவங்க பதவியை பறிப்போம். அதனால ஒழுங்கா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை செய்யணும் அப்படின்னு அதிரடி காட்டினாரு இன்பதுரை அவர்கள். மொத்தத்துல அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பயப்படுறாங்க, திமுக அரசு ஊழியர்களை பார்த்து பயப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, எந்த அளவுக்கு பயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு SIR என்ற சிறப்பு திருத்தத்தை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பயிற்சி கொடுக்குறாங்களாம். செஞ்சி மஸ்தான்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களை கூப்பிட்டு பயிற்சி கொடுக்கின்றாராம். இப்படிதான் வந்து SIR வந்து பாத்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னு அவர் பயிற்சி கொடுக்கின்றாராம். அந்த அளவுக்கு அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கையற்று போச்சு திமுக காரங்களுக்கு.
ஏதாவது வேட்டு வச்சுட்டாங்களா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் அவ்வளோ குழப்பம் இருக்குது. திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை விஜய் பிரிக்க போறாரு. மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். எதுக்கு அவங்கள பகைச்சிக்கணும் அப்படின்றதுனால பயந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தில் அரசு ஊழியர்கள் ஈடுபடுவதாக நம்முடைய இன்பதுரை அவர்கள் சொன்ன கூற்றிலிருந்து நாம வந்து யூகிக்கலாங்க. நம்ம கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் வாக்கு போயிடக்கூடாது, ஜாக்கிரதையா பாருங்க அப்படிங்கிறாரு நேற்று தஞ்சையில். அதுக்கப்புறம் வந்து நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனை பொறுத்த வரைக்கும் பாஜக தனித்து வந்து ஆட்சி இங்க பிடிக்க முடியாது, எடப்பாடி துணையுடன் வந்து ஆட்சியை பிடிக்கலான்னு பாக்குறாங்க. அதனால இந்த எஸ்ஐஆர் அவங்களுக்கு சாதகமா மாற்றிடுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக கண்ணும் கருத்துமாக இந்த எஸ்ஐஆரை எதிர்கொள்ள வேண்டும் என்று அவரும் உத்தரவிட்டிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் இந்த எஸ்ஐஆர் மூலமாக திமுக பதட்டம் அடைந்திருக்கிறது. அரசு ஊழியர்கள் பதம் பார்த்துட்டாங்கன்னா ஆட்சி பறி போயிடுமே என்ற பதட்டம் திமுக கிட்ட இருக்கிறது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. கனிமொழி அவர்களுடைய ஒத்த கேள்வி ஓட்டம் தொடர்பாக உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.